ஏன்னா நான் 71 அரசியல் பொதுமேடையில் நான் பேசுகிற பொழுது உனக்கு வயது 3, அன்புமணிக்கு வயது 3. ஏதோ எங்க மாவட்டத்தினுடைய விவசாயிகளுக்காக அவர் ஏதோ கண்ணீர் வடிக்கிறார். நந்தன் கால்வாய் திட்டம், அந்த நந்தன் கால்வாய் திட்டத்திற்கு என்னிடத்தில் திட்டம் இருக்கிறது, அதிகாரத்தை என் கையில கொடுங்க, நாளையே நிறைவேற்றி காட்டுகிறேன் என்று பேசுகிறார். நந்தன் கால்வாய் திட்டம் உங்களுக்கு தெரியுமா? என்னன்னு தெரியுமா? வெளிநாட்டுக்கு மூலதனத்தை ஈர்ப்பதற்காக போயிருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு திரும்பி வந்த உடனேயே ஏறத்தான் நான் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இன்னும் ஒரு மாத காலத்திலே முதலமைச்சர் கையெழுத்து போட்டு ஆணை வெளியே வர இருக்கிறது. நந்தன்காய் திட்டம் வரலாறு இதுதானே. இங்க வந்து உணர்ச்சி பிழம்பா பேசுறார். நந்தன் கால்வாய் திட்டம், நந்தன் கால்வாய் திட்டத்தினுடைய வரலாறு உனக்கு தெரியுமா?
என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நான் கடந்து போகலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா மீண்டும் மீண்டும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏவா வேலுவை தொடர்ந்து தூக்கம் இல்லாமல் செஞ்சு, ஏவா வேலு இரவு பகல் பாராம தூக்கம் இல்லாமல் அவர் தவிக்கிற தவிப்பு நமக்கு நல்லா தெரியுது. ஏன்னா ஏவா வேலுவால் நிம்மதியாக தூங்க முடியல. ஏவா வேலு தூக்கத்தை தொலைத்து குறைந்தது 2 வாரம் ஆகிவிட்டது. எப்பொழுது அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அவருடைய நடைப்பயணத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மக்கள் மத்தியில் போய் பேச ஆரம்பித்தாரோ அன்று முதல் இன்றைக்கு இந்த நொடி பொழுது வரை ஏவா வேலு தூக்கத்தை தொலைத்தது மட்டுமில்லாம கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆகிற நிலைக்கு போயிருக்காரு ஏவாவேலு. ஏவாவேலு பேசுகிற அந்த வீடியோவை ஒரு முறை பாருங்க. அதில் அவர் சொல்கிற அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் பேசுகிற அந்த விஷயத்தை சாதாரணமாக பார்த்துட்டு கடந்து போகாதீங்க. அவர் சொல்கிற அந்த விஷயத்தை நல்லா கூர்ந்து கவனிங்க. நந்தன் கால்வாய் திட்டத்தை பற்றி ஏவாவேலு சொல்கிறாரு. எவ்வளவு பெரிய அயோக்கியர்கள் இவர்கள் அப்படின்றது அவர் சொல்ற அந்த வார்த்தைகளிலேயே நமக்கு தெளிவுபடுது. நீங்க கேளுங்க, முதல்ல கேளுங்க, நம்ம அதை பத்தி பேசுவோம்.
ஏதோ எங்க மாவட்டத்தினுடைய விவசாயிகளுக்காக அவர் ஏதோ கண்ணீர் வடிக்கிறார். நந்தன் கால்வாய் திட்டம், அந்த நந்தன் கால்வாய் திட்டத்திற்கு என்னிடத்தில் திட்டம் இருக்கிறது, அதிகாரத்தை என் கையில கொடுங்க, நாளையே நிறைவேற்றி காட்டுகிறேன் என்று பேசுகிறார். நந்தன் கால்வாய் திட்டம் உங்களுக்கு தெரியுமா? என்னன்னு தெரியுமா?
தெரிவதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா நான் 71 அரசியலில் பொதுமேடையில் நான் பேசுகிற பொழுது உனக்கு வயது 3, அன்புமணிக்கு வயது 3. ட்ரௌசர் போட்டிருந்தாலும் எனக்கு தெரியாது. நான் 71 நான் அரசியல் கட்சியராக, அரசியல் கட்சியோட தலைவர்கள் ஒருவராக இருந்து மேடையில் பேச ஆரம்பித்த வருடம் 71. நந்தன்கால்வாய் திட்டத்தை பற்றி முதல் முதலாக சட்டமன்றத்தில் முதல் முதலாக பேசியவர் யார் என்று சொன்னால் அண்ணன் கோவிந்தசாமி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர். மீண்டும் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஏ கோவிந்தசாமி, ஏஜி என்று அழைப்பார்கள். அவர்தான் 1958 முதல் முதலாக சட்டமன்றத்தில் நந்தன் கால்வாய் திட்டத்தை நிறைவேற்றி தாருங்கள் என்று காங்கிரஸ் அரசாங்கம் ஆண்டு கொண்டிருக்கிற பொழுது தன்னுடைய கேள்வி சட்டமன்றத்திலே எடுத்து வைத்தார்கள். ஆனால் கோவிந்தசாமி அவர்கள் சட்டமன்றத்திலே பேசினார், ஆனால் கிடைக்கவில்லை.
கேட்டீர்களா? ஏவா வேலு சொல்றாரு, ஏ கோவிந்தசாமி படையாச்சியார் இருந்த காலத்திலேயே நந்தன் கால்வாய் திட்டத்தை பத்தி பேசினார். ஏ கோவிந்தசாமி படையாச்சியார் இருந்தது என்னைக்கு? 70களில் காங்கிரஸ் ஆட்சி செஞ்சது. 70க்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சி செஞ்சது தமிழ்நாட்டில். 1967 தான் திமுக ஆட்சிக்கு வருது. அதன் பிறகுதான் கோவிந்தசாமி அவர்கள் திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினராக வராரு. ஆனா 1970க்கு முன்பு, 67க்கு முன்பு காங்கிரசினுடைய ஆட்சி காலத்திலேயே கோவிந்தசாமி படையாச்சியார் அவர்கள் நந்தன் கால்வாய் திட்டத்தை பத்தி பேசுறார். இன்றைக்கு என்ன? 2025. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க அன்பு உறவுகளே, இந்த ஏவாவேலு புழுகு மூட்டை புழுகாண்டி ஏரி ஓட ஆறு எல்லா இடங்களிலும் இருந்த அத்தனை அரசு இடங்களையும் அரசு புறம்போக்கு இடங்களையும் தன்னுடைய பெயருக்கு மாற்றிக்கொண்டு, ஏரிகளையும் ஓடைகளையும் தன்னுடைய பெயர்ல, தன்னுடைய பினாமி பெயர்ல மாற்றிக்கொண்டு, அதில் கொண்டு போய் கல்லூரிகளையும் பள்ளிகளையும் தன்னுடைய பினாமிகள் பெயர்ல நிறுவி இன்றைக்கு பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கின்ற இந்த ஏவாவேலு சொல்றார். இந்த ஏவாவேலு சொல்றாரு, நந்தன் கால்வாய் திட்டத்துக்கு முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடு போயிருக்கிறார், ஜெர்மன் போயிருக்கிறாரு, இங்கிலாந்து போயிருக்கிறாரு. அவர் அந்த பயணத்தை முடித்துக்கொண்டு நாடு திரும்பியவுடன் அங்கிருந்து கொண்டு வராராம் 15,000 கோடி. அது வந்துட்டு மொத்தம் பிளைட்ல வந்துட்டு இருக்கு. இப்ப 15,000 கோடி பிளைட்ல வந்துட்டு இருக்கு. இப்ப அந்த 15,000 கோடி வந்த உடனே நந்தன் கால்வாய்க்கு கையெழுத்து போடப்படும், உடனடியாக நந்தன் கால்வாய் அமுலுக்கு வரும்னு பேசுறாரு ஏவாவேலு.
நான் கேட்கிறேன், கொர்ராட்டு மந்த அப்படின்னு நம்ம கிராமத்து பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. முன்னாடி போற ஆடு கீழே தலையை போட்டுக்கிட்டு நடந்தா பின்னாடி போற அத்தனை ஆடும் முன்னாடி போற ஆடு எங்க போகுது என்னன்னு யாருக்குமே தெரியாது பின்னாடி போற ஆடுகளுக்கு. ஆனா அந்த ஆடு போகுது, அது சரியா தான் இருக்கு அப்படின்னு பின்னாடி போற ஆடுங்கெல்லாம் அப்படியே போயிட்டு இருக்கும். அதுதான் கொர்ராட்டு மந்தன்னு சொல்றது. அந்த கொர்ராட்டு மந்த மாதிரி தமிழ்நாட்டு மக்களை மாத்தி காலங்காலமா 50 ஆண்டுகளுக்கு மேல அந்த மக்களுடைய ஓட்டை ஏமாத்தி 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 வாங்கி இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்றீங்க தமிழ்நாட்டில். ஏ கோவிந்தசாமி என்னைக்கு பேசினாரு சட்டமன்றத்தில்? 70க்கு முன்னாடி ஏ கோவிந்தசாமி பேசுறாரு. இன்னைக்கு 2025, இன்னைக்கு வரைக்கும் நந்தன் கால்வாய் திட்டத்தை நீங்க ஒரு புடுங்கவும் புடுங்கலன்னா இன்னைக்கும் நந்தன் கால்வாய் திட்டத்துக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் லண்டன்ல இருந்து வந்த உடனே அந்த மூட்டையை அவிழ்த்து முதல்ல நந்தன் கால்வாய் திட்டத்தை நிறைவேற்றிடுவோன்னு சொல்றீங்களே, கேட்கறவெல்லாம் கேனையன்னா நீங்க எதனா சொன்னாலும் கேட்டுட்டு உங்க பின்னாடி கை தட்டுறானுங்களே வெக்கம் கட்ட பயலுங்க, அந்த மாதிரி எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா ஏவாவேல் அவர்களே? எல்லாரும் அதே மாதிரி கொத்தடிமைகளா இருந்து கை தட்டுவாங்கன்னு நினைச்சு இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்களா நீங்க? இது 2025 தமிழ்நாடு மட்டுமில்ல, உலகமே சாமானிய மக்களின் உள்ளங்கையில் இருக்கு. உலகத்தில் எந்தெந்த மூலையில என்ன நடக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆகையால உங்களுடைய திருட்டு அயோக்கியத்தனமெல்லாம் இனி மக்கள் மத்தியில் எடுபடாது. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை நீங்க சொல்றீங்க, நான் அரசியல் மேடையில பேசும் பொழுது உனக்கு 3 வயது, அன்னைக்கு நீ ட்ரௌசர் போட்டியோ இல்லையோ தெரியல அப்படின்னு சொல்ற. நீங்கள் மேடை ஏறி பேசிய பொழுது அண்ணன் அன்புமணி ராமதாஸுக்கு 3 வயது. ஆனா நீங்க அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் உன் தலைவனும் துண்டு சீட்டில் தான் பேசிட்டு இருக்காரு, நீயும் ஒரு துண்டு சீட்டை வச்சுட்டு தான் பேசிட்டு இருக்க. வெக்கங்கட்ட பயலுங்கடா நீங்க, உண்மையிலேயே எல்லாருமே வெக்கங்கட்ட பயலுங்கடா. ஆனா நீங்க மேடை ஏறி பேசிய காலத்துல நிக்கர் போட்டுட்டு இருந்த எங்க அண்ணன் எல்லாத்தையும் இந்த சுண்ட விரல்ல வச்சுக்கிட்டு மைக்க பிடிச்சா சரளமா வந்து விழுதுரா தமிழ்நாட்டினுடைய அத்தனை பிரச்சனைகளும். மைக்க பிடிச்சா தமிழ்நாட்டினுடைய அத்தனை பிரச்சனைகளும் சரளமா வந்து விழுது. அதிகாரம் இல்லை கையில, அதனால வேற வழி இல்லாத சொல்லிட்டு இருக்கார். அதிகாரம் இருந்தா உங்களை மாதிரி பூச்சாண்டி காட்ட மாட்டாரு, உங்களை மாதிரி பூச்சாண்டி காட்ட மாட்டாரு, தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை மாற்றி காட்டுவார். அன்புமணியும் ஸ்டாலினும் ஒன்றா? நான் கேட்கிறேன், அன்புமணியும் ஸ்டாலினும் ஒன்றா? துண்டு சீட்டில் இருக்கின்ற செய்தியை கூட பார்த்து படிக்க துப்பற்ற ஸ்டாலின் எங்க? தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளையும் அதற்கான தீர்வுகளையும் விரல் நுனியில் எடுத்துரைக்கும் அன்புமணி எங்க?
அவரோடு ஒப்பிட்டு பேசுவதற்கு உங்களுக்கு அருகதை இருக்கிறதா? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். என்ன பண்றது, கால கொடுமை. திருடர்கள் கையில் அதிகாரம், நல்லவர்கள் எல்லாம் இங்கு குற்றவாளிகளாக இருக்கிறார்கள், திருடர்கள் எல்லாம் இங்கு உத்தமர் போல் நடிக்கிறார்கள். நீங்களும் தான். ஒரு காலத்துல அரசு பேருந்துல டிக்கெட்டு கிழிச்சிட்டு இருந்த ஏவா வேலு இன்றைக்கு எத்தனையோ ஆயிரம் கோடிக்கு அதிபதி. இதுவெல்லாம் என்ன, நீங்க காடு மலை ஏறி வெட்டி உழைச்சி சம்பாதிச்சதா? மக்களினுடைய பணத்தை சுரண்டியது தானே? உங்களுடைய அருணா கல்லூரி எந்த ஏரியில கட்டியிருக்கீங்கன்னு நீங்களே ஒரு முறை அந்த மைக்கில் சொல்லுங்களேன் பார்க்கலாம். இந்த ஏரியில தான் இப்படி தான் கட்டின நான் அப்படின்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம். தைரியம் இருக்கா? பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுகவினுடைய அமைச்சர்கள் செய்கின்ற அயோக்கியத்தனத்தை புட்டு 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 எல்லா இடத்துலையும் வைக்கிறார். மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. இனி திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் ஏவா வேலுடைய பருப்பு வேகாதுங்கிறது அவருக்கே புரிஞ்சு போச்சு. அதனால குறைந்தது 15 நாட்களாக தூக்கத்தை தொலைத்து விட்டு தவியோ தவின்னு தவிக்கிறார். ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு நல்ல மருத்துவரை போய் பார்த்து நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு குறைஞ்சது ஒரு 10 நாளைக்கு ரெஸ்ட் எடுங்க, எல்லாம் சரியாயிடும். ஒரு 10 நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா எல்லாம் சரியாயிடும். அதற்கு அடுத்து என்ன நடக்கணுமோ அதுவும் சரியா நடக்கும். அதுக்கு உள்ள உங்க முதலமைச்சர் 15,000 கோடியை தூக்கிட்டு ஃப்ளைட்டில் வந்து இறங்கிடுவார். அதன் பிறகு அந்த 15,000 கோடியை எந்த பெனாமி பேரில் போடலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஷன் பண்ணி ஒரு முடிவெடுங்க. ஏன்னா எனக்கு தெரியாது, நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க 15,000 கோடியை தூக்கிட்டு வராரு அப்படின்னு. ஏன்னா நீங்கள் கதை விடுவீங்க, அந்த கதையை கேட்கறதுக்கு உங்கள் பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குது, அந்த கூட்டம் கை தட்டுது. ஏன்னா எது சொன்னாலும் கேட்குற கூட்டம் தானே அது, எது சொன்னாலும் கேட்குற கூட்டம் கை தட்டும். கடைசியாக போகும்போது ஒரு 200 ரூபாயும் கோழி பிரியாணியும் கோட்டரும் வாங்கி கொடுத்தா தின்னுட்டு கை தட்டிட்டு குடிச்சிட்டு தின்னுட்டு போயிடுவாங்க. திரும்ப நாளைக்கு கூப்பிட்டீங்கன்னா வரும்போது ஒரு 200, போகும்போது ஒரு 200, அதுக்கு மேலே அவங்க ஒன்றை கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு சுரண்டி யாரெல்லாம் அதிகாரத்தில் இருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் பல ஆயிரம் கோடி சொத்துக்கள்.
உங்களுக்கு ஓட்டு போட்டவன்லாம் இன்னைக்கு வரைக்கும் தெருக்கோடியிலேயே நின்றுட்டு உங்களை பார்த்து கை தட்டிட்டு இருக்கான். சூப்பர் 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 சூப்பர், திமுகவினுடைய அரசு சூப்பரோ சூப்பர். மக்கள் என்றைக்கு விழிப்புணர்வு பெற போறீங்களோ தெரியல. நான் இப்பவும் சொல்றேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போன்ற ஒரு தலைவர் கிடைத்தது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஆனால் அதை பயன்படுத்தி கொள்ள தவறுவது இழப்பு தமிழ்நாட்டு மக்களுக்கு தானே தவிர அன்புமணி ராமதாசுக்கு இல்லை. காலம் வந்துட்டு ஒரு அரும்பெரும் கொடையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறது, ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை வழங்கி இருக்கிறது.